அப்பப்பா முடியலப்பா, இவ்வளோ வெயில் அடிக்குதே. எப்படியோ இந்த மாலுக்குள்ளே ஏசி காற்று வாங்க வந்தாச்சு. எல்லாமே பார்க்க நல்லா இருக்கே, ஆனால் வாங்க தான் காசு இல்லை. நல்ல வேலை சுட்டியை கூட்டிகிட்டு வரல, இல்லாட்டி இங்கே இருக்கிறதெல்லாம் வேணும்னு அடம் பிடிச்சிருவா. ம் என்ன பண்ணுறது, இதெல்லாம் வாங்கி தரணும்னு ஆசையாக தான் இருக்குது. அதை ஒரே நாளில் உடச்சிருவாளுங்க. வாங்கி தந்து எனக்கும் பிரயோஜனம் இல்லை, அவளுக்கும் பிரயோஜனம் இல்லை. அட இந்த ஜாடிலாம் பார்க்க நல்லா இருக்கே, ஆனால் என்ன பண்ணுறது, ஏதாவது கோவம் வந்து என் புருஷன் மேலே காட்டுற வெறியில் இந்த தட்டு மேலே தான் காட்டுவேன். உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? இருந்தாலும் வாங்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. அதுக்கு என் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுமே, அது என்னால் முடியாது. என்ன பண்ணுறது? இருந்தாலும் வந்ததுக்கு ஏதாவது வாங்கி தான் ஆகணும். பெரிய மால் வேறு, அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது காஸ்ட்லியாக வாங்கணும். இப்போ என்ன வாங்குறது, அதுவே பெரிய குழப்பமாக இருக்கே. இருந்தாலும் காஸ்ட்லியாக தான் வாங்கணும். ஒன்று வாங்கினாலும் காஸ்ட்லியாக வாங்கி கெத்து காட்டணும். இதை யோசிக்கவே அரை மணி நேரம் ஆகும் போலயே. சரி பொறுமையாக யோசிப்போம். வரையும் ஏசி காற்று வாங்க வேண்டியதான் அடிக்கிற வெயிலுக்கு. குளுகுளுன்னு நல்லா இருக்குப்பா. நம்ம வீட்டுக்கு ஒரு ஏசி மாட்டணும். எங்கே கேட்குறாரு? ஃபேன் இருக்குது, அது இருக்குது, மரம் இருக்குது, அப்படி இப்படிங்கிறாரு. அப்பா சாமி, என்ன வாங்குறதுன்னே புரிய மாட்டேங்குது. எல்லாரும் என்னையே பார்க்குற மாதிரி இருக்குதே. சரி ஏதாவது வாங்குற மாதிரி ஆக்டிங்கை போட வேண்டியதுதான். அப்படியே அங்கிட்டு போனால் வீடு கூட்டுற விளக்க மாதிரி தெரியுது. எப்படியும் காசு கம்மியாக தான் இருக்கும், அப்படியே அதை வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான். என்ன இந்த கண்ணாடி கிளாஸும் ஜாடியை தான் வாங்க முடியாது. பரவாயில்ல, அதுக்கு ஒரு காலம் வரும். நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன். சரியா? ஃபீல் பண்ணாதீங்க. பாய், போயிட்டு வரேன். அடியாத்தி, அந்த தொடப்பமே எட்நூறுரூவா வருது. இதை போய் என் வீட்டுக்கார்ட்ட சொன்னால் அளவு தானே. சரி இப்போதைக்கு நமக்கு தன்மானம் தான் ரொம்ப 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 முக்கியம். அதனால அந்த தொடப்பத்தையே வாங்கிடுவோம். அதுதான் இங்கே இருக்கிறதுலே கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த அவர்கிட்ட சொன்னோம்னா அளவு தான். இருந்தாலும் தன்மானம் முக்கியம் அல்லவா? சொன்னால் கேட்பாரான்னு பார்ப்போம். சொல்லலைன்னா வாங்கிட்டு போனதுலேயே ரெண்டு வைப்போம். அப்படியே ரெண்டு வச்சு ரெண்டாயிரத்தை ஆட்டையை போட்டுற வேண்டியதான். நாளைக்கு இதே மாதிரில வந்து இன்னும் கிராண்டாக ஏதாவது வாங்கணும். அப்படியே எல்லாரும் வாயை பொழக்கணும். நான் வாங்குறத பார்த்து நேற்று தொடப்பம் வாங்கிட்டு போனவங்களா இன்னைக்கு இதை வாங்க வந்திருக்காங்க அப்படின்னு ஆச்சரியப்படணும். இதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்குவாரா? இல்லை ஒத்துக்க மாட்டார். எப்படியும் ஒத்துக்க மாட்டார். இருந்தாலும் ஒத்துக்க வைக்கணும். அதுக்கு தானே நான் இருக்கேன். ஒத்துக்க வச்சிருவோம். பார்ப்போம். இன்னைக்கு வாங்கிட்டு போகிற தொடப்பம் வீடு கூட்ட உதவுதா இல்லை அவரை உதைக்க உதவுதான்னு பார்த்துருவோம்.